அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் 119 49 50. நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. இந்த வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம், வசனத்தை அவர் நம்ப பண்ணினாராம். அந்த வசனத்தை அவர் நம்பினதுனால என்ன கிடைச்சதாம்? அந்த வாக்கு அவரை உயிர்ப்பித்தது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அநேக துக்கங்கள் விசாரங்கள் பெருகுகையில நம்ம ஆண்டவருடைய வசனத்தை நினைக்கிறவர்களாய் நம்ம என்ன பண்ண வேண்டும்? மாறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அந்த வசனத்தை நம்பி அதன்படி நம்ம ஓடும் பொழுது, அதன்படி நம்ம வாழும் பொழுது, அதையே நம்பிக்கையாய் கொண்டு அதை அறிக்கையிட்டு நம்ம அனுதின வாழ்க்கையில செயல்படும் போது நம்ம என்ன பண்ணுமோ, அவருடைய வாக்கு நம்மளை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. நம்ம எந்த நிலைமையில துக்க முகத்தோட இருந்திருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையில ஒரு வேளை மூழ்கி இருக்கலாம், மிகவும் ஆறுதல் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு இருந்திருக்கலாம், ஒருவேளை உங்களை மிகவும் நெருக்கத்திற்குள்ளாக பலர் உங்களை தள்ளி இருக்கலாம். ஆனா அவருடைய வசனத்தை நீங்க நம்புங்க. அவருடைய வசனம் உங்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்குது. அந்த வசனத்தை நீங்க அறிக்கை செய்து அதை நம்பி எப்பொழுது அதுல நீங்க காத்து இருக்கும் பொழுது அந்த வசனம் கண்டிப்பா உங்களோட இடைப்படும். ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிப்பார், உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவராக இருப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா, நீங்க நம்ப பண்ணினப்பா இந்த தகப்பனப்பா, உம்முடைய வசனத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. சிறுமையிலும் அப்பா தகப்பன் எங்களுக்கு ஆறுதலா இருக்க போகிற உம்முடைய வசனம் ஏசப்பா எல்லா சூழ்நிலையிலும் எங்களை தேற்றும்படி அப்பா எங்களை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா நீங்க நம்ப பண்ணின வசனங்களை கொண்டு அப்பா தகப்பனை நாங்கள் அறிக்கையிட்டு ஜெயம் பெறுகிறவர்களை, ஆறுதல் அடைகிறவர்களை எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை ஆட்கொள்ளட்டும். மீட்பரு இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.